நீ போன நான் பாத்துக்கிறேன். ஏன்னா இவன் இவனும் கண்ட்ரோல் ஆயிட்டு அப்படியா? அப்படின்னா என்ன பண்ணும்? ஆ, அதான் பாத்துக்கிறேன். யார் தள்ளி விட்டா? யார் தள்ளி விட்டா? நான் செவனன் தானே இருந்தேன்.
மதுபோதையில விமான நிலையத்திற்கு வந்த நாட்டுப்புற பாடகர் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் பிரச்சனைகளில் ஈடுபட்ட சம்பவம் தான் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. நாட்டுப்புற பாடகரான வேல்முருகன் நேற்று மாலை இண்டிகோ ஏர்லைன்ஸ் மூலமாக திருச்சி செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்தபோது அவர் மதுபோதையில் இருந்ததாக கூறி அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை உள்ளே அனுமதிக்கவும் மறுத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த நாட்டுப்புற பாடகர் பாதுகாப்பு அதிகாரியுடன் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டுள்ளார். பின்னர் விமான நிலைய அதிகாரிகள் குறிப்பிட்ட விமான பயணத்தையும் ரத்து செய்துள்ளனர். அதன் பின் நாட்டுப்புற பாடகர் வேல்முருகன் மன்னிப்பு கேட்ட கொண்டதன் பெயரில் வேறொரு விமானத்தில் திருச்சிக்கும் அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து விமான நிலைய போலீசார் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ காட்சிகளும் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகவும் ஷேர் செய்யப்பட்டும் வருது. பல ரசிகர்களும் இதற்கு கருத்துக்களும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மலையாள திரையுலகில தற்பொழுது வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் மஞ்சுமல் பாய்ஸ். இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் மற்றும் படக்குழுவினரை சமீபத்தில் நடிகர் கமலஹாசன் அவர்கள் சந்தித்து பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் இவங்களுடைய சந்திப்புக்கு பின் இந்த ஒரு காரணம் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ரசிகர்களாலே பேசப்பட்டு வருது. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். அதாவது தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் இந்தியன் சினிமாவை வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு தற்பொழுது மிகப்பெரிய ஹிட் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் மஞ்சுமல் பாய்ஸ். மலையாள திரையுலகில் வெளியாகி தற்பொழுது எல்லா மொழிகளிலுமே இந்த திரைப்படம் வெற்றி பெற்று வருது. இந்த நிலையில தான் தற்பொழுது இந்த திரைப்படத்தினுடைய தமிழ் உரிமத்தை நடிகர் கமலஹாசன் வாங்க போவதாகவும், இந்த தமிழ் உரிமத்தை நடிகர் கமலஹாசன் வாங்கிய பிறகு தமிழ்ல இந்த திரைப்படத்தை ரீமேக் செய்ய இருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த தகவல் அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை அப்படின்னாலுமே ரசிகர்கள் மத்தியில தொடர்ந்து பேசப்பட்டும் வருது. அது மட்டும் இல்லாம நடிகர் கமலஹாசன் அவர்கள் இந்த திரைப்பட குழுவினரை அழைத்து பாராட்டியிருந்தாரு. இந்த நிலையில தான் இவங்களுடைய சந்திப்புக்கு பின் இந்த ஒரு காரணம் தான் இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பேசப்பட்டு வருது. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தினுடைய தமிழ் உரிமத்தை ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் வாங்க வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா அமைச்சர் உதயநிதி அவருடைய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வாங்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி மற்றொரு பக்கமும் பேசப்பட்டு வருது. இந்த நிலையில தான் அமைச்சர் உதயநிதி அவர்களும் சமீபத்துல தான் அந்த படக்குழுவினரை அழைத்து பாராட்டியிருந்தாரு. இது எதுவுமே அதிகாரப்பூர்வ தகவல் கிடையாது அப்படின்னாலுமே ரசிகர்கள் மத்தியிலும் சமூக வலைத்தளங்களிலும் தொடர்ந்து பேசப்பட்டும் வருது. இந்த ஒரு திரைப்படத்தை தமிழ்ல ரீமேக் செய்தால் யார் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதியுடைய நண்பர்கள், அதுவும் திமுகவுடைய அயலக பிரிவினுடைய மாநில செயலாளர், மாநில தலைவர் உள்ளிட்டவர்கள் போதை மருந்து விற்பதில் ஒரு டன் ரெண்டு டன் அல்ல, ரெண்டாயிரம் டன் முன்னா மூவாயிரம் டன் உலகம் முழுவதும் போதை மருந்தை விநியோகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் இன்றைக்கு போதை மருந்து விற்கிறார்கள். பாரத் அரிசி, பாரத் பருப்பு, கடலைப்பருப்பு, பாரத் கோதுமை மாவு என்று மக்களுக்கு மலிவு விலையில் பாரத தேசம் முழுவதும் மத்திய அரசு இன்றைக்கு நேரடியாக அந்தந்த பகுதியிலே கொண்டு வந்து விநியோகம் செய்கிறது. இங்கே கூட ராசிபுரத்தில் நேற்றைய தினம் நாமக்கல்லை தொடங்கி வைத்தோம். இன்றைக்கு ராசிபுரத்தில் தொடங்கி வைத்திருக்கிறோம். இன்றைக்கு பத்து கிலோ பச்சரிசி இருநூத்தி தொண்ணூறு ரூபாய், ஒரு கிலோ கடலை பருப்பு அறுபது ரூபாய், அதை போல ஒரு கிலோ கோதுமை மாவு இருபத்தி ஏழு ரூபாய் என்று மலிவு விலையில் பாரத் அரிசி, பாரத் பருப்பு, பாரத் கோதுமை இன்றைக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. நாடெங்கும் இந்த விநியோகம் தொடங்கி இருக்கிறது. அமித்ஷா அவர்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பின்பு நாட்டு மக்களுக்கு கூட்டுறவுத்துறை மூலமாக இது போன்ற மலிவு விலையில் நேரடியாக மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று நல்ல பொருளை நேரடியாக அனுப்புகிறார். பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசு மக்களுக்கு அரிசி, பருப்பு, கோதுமை மாவை விநியோகம் செய்கிறது. தமிழகத்தை ஆளுகின்ற திமுக அரசு மக்களுக்கு போதை மருந்து விநியோகம் செய்கிறது. திமுக அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள், அரசாங்கத்தை நடத்துகிறவர்கள், குறிப்பாக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதியுடைய நண்பர்கள், அதுவும் திமுகவுடைய அயலக பிரிவினுடைய மாநில செயலாளர், மாநில தலைவர் உள்ளிட்டவர்கள் போதை மருந்து விற்பதில் ஒரு டன் ரெண்டு டன் அல்ல, ரெண்டாயிரம் டன், முன்னா மூவாயிரம் டன் உலகம் முழுவதும் போதை மருந்தை விநியோகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் இன்றைக்கு போதை மருந்து விற்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி அரிசி விற்கிறது, பருப்பு விற்கிறது, கோதுமை மாவு விற்கிறது. திமுக இங்கே சாராயம் விற்கிறார்கள், பிராந்தி விற்கிறார்கள், விஸ்கி விற்கிறார்கள். அதை போலவே இன்றைக்கு போதை மருந்து மருந்தையும் உலகம் முழுவதும் விற்கிறார்கள். அதுதான் திமுக, இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. நன்றி, வணக்கம்.